கொடுக்கும்போது நல்லவர்கள்தான். இவ்வுலகில் எல்லோரும் நல்ல மனிதர்கள்தான். எல்லோருக்குள்ளும் அழகிய மனம் இருக்கின்றது. பிறரை பார்த்து தங்களை ஒப்பீடுகள் செய்கின்ற சிலருக்குத்தான் வஞ்சக எண்ணம் உருவாகிவிடுகின்றது. இன்னும் சிலருக்கு அதீத இரக்க குணம் இருப்பதால் இங்கு ஏமாற்றமே அடைய நேரிடுகின்றது. பொதுவாக கொடுத்து வாழ்வோரை நல்லவர் என்று சொல்லும் உலகத்தார் அதை திரும்ப கேட்கும்போது அவர்களை கெட்டவர்கள் என்பார்கள். இதுதான் இப்போதைய உலகம். ஏன் சில இடங்களில் கொடுத்ததை திரும்ப கேட்கும்போது எதிரிகளாக கருதி தாக்குதல் கூட நடத்தப்படுகின்றது. அதனால் யாருக்கும் உதவி செய்வதற்கு முன் வருவதில்லை. நன்றி மறக்கும் மனித இனத்தில் அவரவர் காரியங்களுக்கு நம்மை இழுத்துவிட்டு வேடிக்கை பார்ப்பதை உணர்ந்து பலரும் சகித்து கொண்டு சிலரிடம் பழகுகின்றார்கள். நாம் சிலருக்கு உதவ நினைத்தால் எந்த எதிர்பார்ப்புமின்றி வறுமையில் வாடும் ஏழை எளியோரை தேடிச் சென்று நேரடியாக உதவிகள் செய்துவிட்டு வரலாம். இல்லையெனில் அமைதியாக இருந்துவிட வேண்டியதுதான். அதுதான் உத்தமம். ஏமாற்றி வாழ்வதல்ல வாழ்க்கை, நாம் ஏமாறாமல் வாழ்வதே வாழ்க்கை. உலகமே நம்மை ஏமாற்றுகின்ற ஒரு நாடக மேடைதான்.